இப்போ நம்ம விறகடுப்பில் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டேன். இது வந்து மண் சட்டியில் வைக்கலான்னு இன்றைக்கி. பாருங்க, சோம்பு போட்டுக்கிறேன் தாளிக்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வ வதங்கணும், இன்னும் வெடிக்கலை. வெடித்த பிறகு நம்ம வந்து வெங்காயம் போட்டு வதக்கணும். அடுத்தது சூப்பராக இருக்குது பாருங்கள் லொக்கேஷன். எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம் நாங்கள். எங்கள் வீட்டில் தோட்டத்து வீட்டிலேருந்து இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். பக்கத்துலேயே வயல்வெளியெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்தது நம்ம அரைக்கிறதுக்கு என்ன எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு மூணு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். ஒரு பூண்டை வந்து நான் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சோண்டு சோம்பு வாசனைக்கு. இப்போ இதையெல்லாம் அரைச்சி நம்ம இதில் போட்டுக்கணும். இப்போ வந்து இது வெடிச்சிருச்சு. வந்து சோம்பு நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வந்து தக்காளி போடணும். இப்போ நான் ஒரு அரை கிலோ தான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து சும்மா ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம் மாதிரி வச்சிடலான்ட்டு பேசுங்க. இப்போ வந்து நம்ம அதுக்கு இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம் இதை வந்து மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம் அம்மியில். இது அப்படி அம்மியிலலாம் வச்சு அரைச்சி நான் குழம்பு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இதுவே என்ன நாட்டுக்கோழி குழம்புனா இன்னும் செமையாக இருக்கும். இப்போ நான் ஆனால் பிராய்லர் தான் செய்கிறேன். வெயில்னால ரொம்ப சிக்கனே எடுக்கிறது இல்லை. இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன் நான். ரொம்ப நாளாச்சு சிக்கன் எடுத்து. சும்மா அப்படி நுணுக்கி போட்டுக்கிட்டால் கூட போதும், நல்லா வாசனையாக இருக்கும். ம் இப்போ மிளகு ஜீரகம்லாம் இந்த அளவுக்கு நுணுக்கிட்டால் போதும். நான் நுணுக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சு சிக்கனை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி தண்ணி விடும். அதுலேருந்து நமக்கு அதுவும் மண் சட்டியில் செய்கிறப்போ தண்ணி அதுவே அப்படியே விடும். அதுலேயே ஓரளவு வெந்துடும். நமக்கு தேவைன்னா மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். இப்போ இந்த நம்ம நுணுக்கி வச்ச மிளகு ஜீரகம் இதுவையும் போட்டுடலாம். தேவையான மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக தான் போடணும், அப்போ தான் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால தான். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். தூள் உப்பு தான் போடுறேன் நான். இது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா ஓரளவு வெந்திருக்கும்.
பாட்டு பாட்டு சொல்லி பாட்டு சொல்லித்தரேன். அதான் சொல்லியா ஏப்பா சொல்லிட்டியா?
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும்.
பத்தாச்சு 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 அண்ணன் தொடர்
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும் நல்லா. அது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ ஓரளவு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம, அதுக்கு தேவையான அளவு. அது வெந்து வரணும் இனிமே. இந்த டைமில் வந்து நம்ம மசாலாலாம் போட்டுடலாம். இப்போ வந்து இதை சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் இது. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அண்ணன் பொண்டாட்டி வந்து செட்டியார் அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. புரியுதா? அண்ணன்குட்டி அண்ணன்குட்டி.
தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா பசங்க குழந்தைங்க சாப்பிட்றது காரம் வேணான்ட்டு கொஞ்சம் தான் போடுறேன்.
இது அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம், வெந்து வரட்டும். நல்லா அழகாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். வீடியோலாம் ஆஃப் பண்ணாது பாரு, சூப்பராக வந்துடுச்சு. நல்லா எண்ணெய் கக்கி இங்கே பாருங்கள், ஓரெல்லாம் எண்ணெய் வந்துடுச்சு வெளியில் சூப்பராக. அவ்வளோதான், இது ரெடி ஆகிட்டு. இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம்.
இரு முடியும்.
சுடுதா?
சரி.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு எங்கள் இன்பனுக்கு. ம் சரி, சூப்பராக இருக்கா? என் பேரை சொல்லிட்டான் எங்கள் இன்பன். இப்போ எங்கள் ஆதுக்கு.
ஆமா, டேஸ்ட்.
ம் உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.